Hi hello friends, இந்த தடவை நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசில் இருக்க உஜ்ஜைன் அப்படிங்கிற ஊருக்கு தான். இந்தூர் ஏர்போர்ட்லேருந்து நம்ம உஜ்ஜைன் வந்து போயிட்டுருக்கோம். அங்கே வந்து மகாகாலேஸ்வர் மந்திர் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம போயிருக்கோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் வரோம். ஏர்போர்ட்லேருந்து நம்ம உஜ்ஜைன் நோக்கி போயிட்டுருக்கோம். அந்த ஹைவேஸ் ஒர்க்லாம் வந்து போயிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து அந்த உஜ்ஜைன் ஏரியாவுக்கு வந்து வந்துட்டோம். அங்கே நம்ம தங்கியிருந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பிஜசன் மாதா மந்திர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஹில் ஸ்டேஷனில், நம்ம ஊரில் சின்ன சின்ன மலை கோயிலில் முருகன் கோயிலெலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து மாதா மந்திர் வந்து இங்கே இருக்க ஒரு சின்ன மலைக்குன்றில். அந்த கோயிலுக்கு போகிற வழியே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக அமைதியான ஒரு கிராமத்து வழியாக வந்து கடந்து போகுது. அதில் நம்ம அப்படியே பை வாக்லேயே வந்து போயிட்டோம் தங்கியிருந்த இடத்துல இருந்து. அங்கே போனால் அந்த கோயிலுக்கு மலை மேலே போகிறதுக்கு வந்து நம்ம ஊர் மாதிரியே வந்து ரோடெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அங்கே அந்த போலீஸ் அகாடமிலேருந்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ஏதோ ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு மலை ஏற்ற பயிற்சி அதெல்லாம். நம்ம போயிருந்தப்போ வந்து ஏர்லி மார்னிங் போனதுனால வந்து ரொம்ப அமைதியாக அருமையாக இருந்தது. வின்டர் சீசனும் ஸ்டார்ட் ஆகிற டைமுங்கிறனால வந்து ரொம்பவுமே அந்த பனி மூட்டமெல்லாம் வந்து நல்லா சூப்பராக சில்லுன்னு நல்லா இருந்துச்சு. இந்த மாதா மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதியான சூழலில் ஊரில் ஒரு சின்ன உயரமான இடத்துல வந்து அமைதியாக அருமையான இடத்துல அமைஞ்சிருக்கு. அந்த கோயிலுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பார்க் வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. அதில் நடந்து போகிறதும் வந்து ரொம்ப ஒரு அலாதியான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. பட் என்ன ஏர்லி மார்னிங் போனதுனால அந்த கொசு, இங்கே இருக்கிற கொசுலாம் பெருசு பெருசாக இருக்குது. அது கடித்து கொஞ்சம் கை காலெல்லாம் பதம் பார்த்துருச்சு, கொஞ்சம் வீங்கிருச்சுன்னே வைங்களேன். ஒரு கொசு வந்து நம்ம நெத்தியில் கடித்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அந்த வீக்கம் அடங்கவே இல்லை. அப்போ ஏன்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ கொசுக்கடி எவ்வளோ தீவிரமாக இருக்குன்னு. அதேமாதிரி இந்த இங்கே பாருங்கள் ஸ்பைடர் நெட்டு, உங்கள் கண்ணுக்கு யாருக்காவது தெரியுதா? அது சூப்பராக இருக்குல்ல. அது இன்னும் கொஞ்சம் தெளிவான கேமராவாக இருந்தால் இன்னும் தெளிவாக சூப்பராக இருக்கும் அது பார்க்குறக்கு. நம்ம அப்படியே அந்த கோயிலுக்கு போயிட்டு திரும்ப நம்ம தங்கியிருந்த இடத்துக்கு வந்து நம்ம போயிட்டோம். ஸோ அங்கேருந்து வந்து நம்ம மகாகாலேஸ்வர் மந்திர் போகலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. இந்த மலை கோயிலுக்கு பக்கத்தில் வந்து நிறைய பறவைகளும் வந்து புதுசு புதுசாக பார்த்தோம். டெய்ல்டு டிராங்கோ பார்த்தோம். அதே மாதிரி இந்தியன் ஒயிட் ஏ அப்படிங்கிற அந்த பேர்டும் வந்து பார்த்தோம். இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. பட் நமக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் டைம் தான் இருந்ததுனால நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருக்கிற இயற்கை மற்றும் மாதா மந்திர்லாம் வந்து வழிபட்டுட்டு நம்ம தங்கியிருந்த இடத்துக்கு வந்து திரும்ப வந்துட்டோம். இங்கேருந்து ஜஸ்ட்டு பை வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் அந்த டெம்பிள். அந்த கோயில் வழியாக சரி இந்த வழியாக அந்த கோயிலுக்கு வந்து நம்ம அங்கே போய் சேரணும். சிவதாம் காலனி அப்படிங்கிற இடத்துல தான் வந்து நம்ம ஸ்டே பண்ணியிருந்தோம். ஒரு நாள் காலையில் எந்திரிக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரே பனிமூட்டமாக சூப்பராக இருந்துச்சு. இந்த ஃபீலே வேறு மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நடுக்கமாகவும் இருந்துச்சு. வெளியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக க கவர்டாக இருந்துச்சு. செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது கா ஏர்லி மார்னிங்கு. அப்புறம் வந்து மழையும் பேஞ்சிட்டே இருந்ததுன்னு வைங்களேன். மழையும் விடாமல் பேஞ்சிட்டே இருந்தது. அந்த டைமில் அங்கே புயல் கிளம்பி இருந்துச்சு. நம்ம போயிருந்த டைமில் மழையும் வந்து நச நசன்னு பேஞ்சிட்டே இருந்தது. ஸோ பனி, மழை, சின் கொஞ்சமாக வெயில் இந்த மாதிரி வந்து அப்படியே போயிட்டு இருந்தது. பார்த்திங்களா, இந்த ரூம்லேருந்து அங்கே அவ்வளோதான் அந்த கோயில் டிஸ்டன்ஸு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நம்ம அடுத்து மகாகாலேஸ்வர் மந்திர் போகிறோம். அந்த கோயில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அப்படியே பார்க்கலாம் வாங்க. அங்கே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நைட் லைஃப் வந்து இங்கே எப்படி இருக்குது உஜ்ஜைனில் அப்படிங்கிறது வந்து நம்ம கொஞ்ச நேரம் வந்து நைட்டில் வெளியில் போயிட்டு கவர் பண்ணோம். ஃபஸ்ட் டைம் போயிருக்கிறனால அதுவுமே வந்து ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. நம்ம மிட் நைட்டில் அப்படியே ஆட்டோ ரைட் போயிட்டுருக்கும்போது வந்து ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, உஜ்ஜைன் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து நிறைய கிளிகள் வந்து இருக்குது. அதுவும் லட்சக்கணக்கான கிளிகள் வந்து ஈவினிங்லேருந்து மார்னிங் வரைக்கும் வந்து தங்கிட்டு போகுது மரக்கிளைகள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வத்தோடு வந்து போயிருந்தோம். அது போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது. ரொம்பவுமே மெய் மறக்கிற ஒரு காட்சி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கிளிகள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து உட்காந்து அதோட ரீங்காரத்தை எழுப்பிட்டுருக்கு. இந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளிகளோட சத்தத்தினால நிரம்பி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது அதை கேட்குறதுக்கு, அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு. நிஜமாவே இங்கே வந்து லட்சக்கணக்கான கிளிகள் வந்து தங்குது இங்கே இருக்க மரக்கிளைகளில். இந்த ரயில்வே ஸ்டேஷன் சரௌண்டிங்கில் மட்டும்தான் அது இருக்குது. இதை தாண்டி கொஞ்சம் ஒரு ஆஃப் கிலோமீட்டர் கூட இல்லை, இந்த சரௌண்டிங் இந்த ஸ்டேஷன் சரௌண்டிங்கை தாண்டி நம்ம அந்த பக்கம் போயிட்டோம்னா இந்த கிளிகளோட சத்தத்தை நம்ம கேட்க முடியாது. அப்படின்னா பார்த்துக்கோங்க, இங்கே இந்த பர்டிகுலர் ஸ்பாட்டில் மட்டும் அவ்வளோ கிளிகள் வந்து தஞ்சமடைந்து அமைதியாக கிளம்பி காலையில் போகுது அப்படிங்கிறது. இங்கே இருக்கவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மகாகாலேஸ்வரை வந்து வழிபட்டுட்டு இங்கே வந்து தங்கிரும், காலையில் இறை தேட வந்து இப்போ கிளம்பிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. அதெல்லாம் கேட்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து அப்படியே மகாகாலேஸ்வர் மந்திருக்கு வந்து வந்துட்டோம். அந்த கோயில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம பைக்கில் தான் போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ் கூட. அதை பார்க்கிங்கில் நிறுத்திட்டு நம்ம என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே வந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு வாட்டர் டான்ஸ் இருக்கிற ஒரு தீம், வாட்டர் தீம் மாதிரி இருக்குது இங்கே. அதில் சிவன் சிலை இருக்குது. அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. கலர்ஃபுல்லாக லைட்டிங்லாம் வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் இங்கே வந்து மக்களுக்கு சேவை செய்த பண்டிட் அவர்களோட ஸ்டாச்சூஸ் எல்லாம் வந்து வச்சுருக்காங்க இங்கே. அவங்களோட ஞாபகமாக வந்து அந்த ஸ்தூபியும் வந்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இந்த கோயிலோட கட்டுமானத்தெல்லாம் நம்ம வந்து கவனிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி கோயிலை மைண்டில் வச்சு தான் வந்து இது டெவலப் பண்ணியிருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரி இதெல்லாம். பட்டு பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக நல்லா பண்ணியிருந்தாங்க. ஒரு அருமையான ஒரு மாலை பொழுதில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோடையோ இல்லை ஃபேமிலியோடையோ நம்ம வந்தோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக இந்த கோயில் வந்து ஒரு அற்புதமான தலமாக இருக்குது. முக்கியமாக சிவனோட ஜோதிர்லிங்கம், பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கத்தில் ஒரு ஜோதிர்லிங்கமாக மகாகாலேஸ்வர் மந்திர் வந்து இருக்குது. இங்கே நிறைய வந்து மகாபாரத கதைகளை வந்து சித்தரிக்கிற மாதிரி நிறைய சிலைகள்லாம் வந்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்கு வந்து அவ்வளோ ஒரு பிரமிப்பாக தத்ரூபமாக இருந்தது பார்க்குறக்கு. நம்ம மகாபாரதம்லாம் படிச்சிருந்தோம் அப்படின்னா வந்து அதில் இந்த சின்ன சின்ன கிளைக்கதைகள்லாம் வரும் இல்லையா, அதில் இருக்கிற சில விஷயங்களை வந்து இங்கே எக்ஸ்போசர் பண்ணுற மாதிரி அதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. நம்ம அங்கங்கே உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் பெஞ்சஸ்ஸு, வாட்டர் பாயிண்ட்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிற ஒரே ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் வந்து திருப்பதி பிளான் பண்ணி தான் இந்த அளவுக்கு டெவலப் பண்ணியிருக்காங்க. பட்டு டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் வந்து அந்தளவுக்கு இங்கே கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மைண்டில் வச்சுக்கணும். இங்கே முருகன் சிலையும் விநாயகர் சிலையும் வச்சுருக்காங்க. அங்கே வந்து முருகனை வந்து கார்த்திகேயா அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. மற்றபடி முருகனோட வரலாறு அந்த மாதிரிலாம் நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு அங்கே வந்து பெரிய பரிச்சயம் கிடையாது. நார்த் சைடு வந்து மேக்ஸிமம் வந்து முருகன், ஐயப்பன் இந்த மாதிரிலாம் வந்து சிவனோட பிள்ளைங்கள் அவ்வளோதான் தெரியும். மற்றபடி நம்மளை நம்ம தெரிஞ்ச அளவுக்கு டெப்த்தாலாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு வந்து கணேஷ், சிவன், ப பார்வதி இந்த மூன்று தெய்வங்களை தான் ரொம்ப பெருசாக வழிபட்டுட்ருப்பாங்க. நாம் ஒரு மாலை நேரத்தில் போயிருந்ததுனால வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கே கலர் கலர் லைட்டிங்ஸ் எல்லாம் வந்து அங்கே பக்கத்தில் லேக் இருக்குது, அதில் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே நிறைய பேர் நின்று த்ரீ டியில் வந்து இந்த கோயிலோட பூஜையெல்லாம் வந்து பார்த்துட்ருக்காங்க. அந்த அது ஒரு சின்ன கட்டணம் செலுத்திட்டு அது பார்க்கணுமாட்டிருக்கு த்ரீ டி எக்ஸ்பீரியன்ஸில். அப்புறம் இந்த மகாபாரத கதைகளும் அதில் காமிப்பாங்களாட்டிருக்கு. அப்புறம் இந்த மாதிரிலாம் உட்காந்து அங்கங்கே ரெஸ்ட் எடுத்துக்கலாம் நமக்கு. அந்த மாதிரிலாம் வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்து நல்லாவே பண்ணியிருக்காங்க. நம்ம நடந்து போகிறப்ப வந்து இந்த மகாபாரத கதைகள், புராண கதைகள்லாம் வந்து அந்த சுவர்களை வந்து ஓவியமாகவும் தீட்டி வச்சுருக்காங்க, சிலைகளாகவும் வடித்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டே போகிறது வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பக்திமயமான ஃபீலாக இருந்துச்சு. நீங்களும் இங்கே போனீங்க, உஜ்ஜைன் மத்திய பிரதேஷ் போகிறீங்க, உஜ்ஜைன் பக்கம் போகிறீங்க அப்படின்னா மகாகாலேஸ்வர் மந்திருக்கு மறக்காமல் போயிட்டு வாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான திருத்தலமாக இது இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. உங்களோட நேரம் வந்து ரொம்ப அர்த்தமுள்ளதாகவும் ஒரு பீஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு அங்கே போயிட்டு வந்த ஃபீலு. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் வந்து எல்லா பக்கமும் நம்ம லிங்க வடிவத்தில் தான் வந்து வழிபட்டுட்ருப்போம். ஒரு சில இடங்களில் மட்டும் வந்து முகம் வடிவத்தில் வந்து காட்சியளிக்கிறாரு. இங்கே உஜ்ஜைனில் மகாகாலேஸ்வர் மந்திரம். அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா முரு முருதேஸ்வர் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் உடுப்பி பக்கத்தில் அந்த கடற்கரை ஓரத்தில் ஒரு பெரிய சிவன் சிலை இருக்கு இல்லையா, அந்த கோயில்லையும் வந்து பார்த்திங்கன்னா சிவன் வந்து முக வடிவத்தில் வந்து காட்சியளிக்கிறாரு. இப்போ ஒரு ரீசெண்டாக தான் அங்கே வந்து அங்கே போயிட்டு வந்தோம், ஜூலை மந்த்துன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்திருந்தோம். அது ஒரு கோயின்சிடென்ஸ் மாதிரி பேக் டு பேக் வந்து சிவனோட தரிசனம் வந்து கிடச்சிது நமக்கு. இந்த கலர் லைட்லாம் அந்த லேக்கில் வந்து இருக்கிறது பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு அமைதியான ஒரு சூழலில் மனசுக்கு ரொம்ப இதமாக இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த ஸ்டாச்சுவில் வந்து என்ன கதை வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது, இந்த சிவன் வந்து அந்த பாற்கடலை கடந்த போது வந்த நஞ்சை சாப்பிட்டாருங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் நம்ம கதை கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி தான் நிறைய கதைகளை வந்து சித்தரிக்கிற மாதிரி வந்து ஓவியங்கள் சிலைகளை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டே போகிறது வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஃபீலாக இருந்துச்சு. அப்புறம் இந்த இடத்துல வந்து செல்ஃபி பாயிண்ட் மாதிரி வந்து பூச்செடிகள் பிளான்ட்டெல்லாம் வந்து விற்றுட்ருக்காங்க. ஸோ அது அங்கே நின்று நிறையா பேர் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்ம அப்படியே வந்து இந்த கோயிலுக்கு ஒரு ரெண்டு மூணு என்ட்ரன்ஸ் இருக்குது. ஸோ அதை நம்ம மேக்ஸிமம் எல்லோரும் பார்க்கிங் சைட்லேருந்து வர என்ட்ரி வழியாக நம்ம வந்துட்டோம். இந்த மாதிரி வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளும் வந்துருக்கு. நம்ம நடக்க முடியாதவங்க பெரியவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் கேரி பண்ணிவிட்டு அந்த வண்டி ஃப்ரீயாக வந்து ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஃப்ரீயாக இல்லை, தேர்ட்டி ருப்பீஸ்ன்னு நினைக்கிறேன். தேர்ட்டி ருப்பீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதில் வந்து நம்ம உள்ளே போயிட்டு வரலாம். இப்போ என்ட்ரன்ஸ்லேருந்து கோயில் உள்ள வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா nearby one one kilometre one one point two five kilometre வந்து நம்ம நடந்து உள்ள தரிசனத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். அப்படி போகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய சிலைகள் வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அந்த கதைகளையும் சேர்ந்து இப்போ இங்கே பார்க்குற அந்த கதைகள் வந்து நம்ம ஏற்கனவே அந்த கேள்விப்பட்டிருப்போம். அதை ஏதோ கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வந்து இப்படியெல்லாம் நடந்திருக்கா அப்படிங்கிறது வந்து நமக்கு தோணும். அதெல்லாம் பார்த்துட்டே நம்ம அப்படியே போகிறது வந்து ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. இன்னும் அப்படியே நம்ம உள்ளே போகணும், வாங்க போய் பார்க்கலாம்.
மகாகாலேஸ்வரர் தரிசனம்லாம் சிறப்பாக முடிச்சுட்டு ஒரு வழியாக வெளியே வந்துட்டோம். அங்கே வந்து மொபைல் வந்து not allowed. அதனால நம்ம உள்ளே எதுவும் வீடியோலாம் எடுக்க முடியல. பூஜை நடக்கிறது ஒரு நாளைக்கு மூணு வேளை பூஜை பண்ணுறாங்க. அந்த மூணு வேளை பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. அதில் இந்த ஈவினிங் பண்ணுற அந்த பஜனை இருக்கு இல்லையா, அந்த பூஜை வந்து ரொம்ப ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் எடுக்குது. நிறையா ஆராதனைகள் வந்து பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே மெய் சிலிப்பாக இருந்தது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. எல்லாருமே சிவகோஷத்தை எழுப்பிட்டு ரொம்ப ரொம்ப பக்திமயமாக வந்து கை தட்டிட்டு பாடிட்டு வந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்ச சிவ பாடல்களை பாடிட்டு சிவனை வந்து தரிசனம் பண்ணுறாங்க. நாம் அங்கேருந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பாரத மாதா கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல வந்து இருக்குது. அந்த கோயில் வ வளாகத்துக்குள்ளேயும் நம்ம பாடப்புத்தகங்களெல்லாம் பார்த்துருப்போம் பாரத மாதா படங்கள் வந்து அதுக்கு கோயில் இருக்குது அப்படிங்கிறது இங்கே வந்து பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அதேமாதிரி ஒரு இது வந்து ஒரு ஓவியம் வரைஞ்சி அது சின்ன சின்ன ஸ்டாச்சு மாதிரி வச்சுருக்காங்க. சிவனோட பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கம் இருக்குது இல்லையா, அது எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத ஸ்பாட் பண்ணுற மாதிரி வந்து இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து நியூ இன்ஃபர்மேஷனாக நல்லா நியூ இன்ஃபர்மேஷன் இல்லை, நமக்கு இந்த இடத்துல பார்க்குறதுக்கு வந்து அது ஒரு புதுமையான விஷயமா இருந்தது. இங்கே வந்து நம்ம பாரத மாதா வழிபட்டு வரும்போது இங்கே பாருங்கள், இங்கே எல்லாருமே இந்த இங்கே போகிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஜெய் மகாகால் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. அதை எழுதிட்டு தான் வந்து வராங்க. நம்ம அங்கே போகிறப்ப இந்த பேர்டு வந்து இரவு வேளையில் கூட ரொம்ப தீவிரமாக உணவு தேடிட்டு இருந்துச்சு. அதை பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த மாதிரி அனுமன் சிலையும் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி அங்கங்கே டிஸ்பிளே வச்சுருக்காங்க பாருங்கள். உள்ளே நடக்கிற பூஜையை வந்து நம்ம வெளியில் இப்போ ரெஸ்ட்டு உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. உள்ளே அந்த கூட்டத்தில் போக முடியாதவங்க வெளியிலேயே இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் அந்த உள்ளே நடக்கிற பூஜையை பார்க்குற மாதிரி வந்து அந்த டிஸ்பிளேயில் அங்கங்கே லைவாக டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து நல்லா இருந்துச்சு பார்க்குறக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம எங்கே உஜ்ஜைன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு இன்னொரு நாள் மறுபடியும் வந்து நம்ம சாயங்காலம் அந்த கிளிகள் வருதுன்னு சொன்னாங்க இல்லையா, அதை கேட்டுட்டு ஸோ நம்ம அதை இம்மீடியட்டாக வாட்ச் பண்ணணும், நேரில் வாட்ச் பண்ணணும். ஸ்டார்டிங்லேருந்து அது வந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து ஐக்கியமாகிற வரைக்கும் அப்படிங்கிறது நேரமாகவே வந்துட்டோம். ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு வருது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்துட்டு பார்த்துட்டு கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அது எப்படி நிறைய வருது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. நேரில் பார்க்குறது இன்னும் சூப்பராக இருந்துச்சு.
पूरा देख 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 देख। I'm a leader. ऐसे आ रहा है, ऐसा बैठ रहा है।
ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம திரும்பி போகிறப்ப நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே அங்கேயும் மணிக்கூண்டெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த மணிக்கூண்டில் வந்து கலர்ஃபுல்லாக லைட்டிங்லாம் வச்சுருந்தாங்க. அது நைட்டில் ட்ராவல் பண்ணும்போது பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம தங்கியிருந்த இடத்துக்கு ரிட்டன் போகிற ரூட் இது. அங்கே நவராத்திரி செலிப்ரேஷன் வந்து நம்ம போன டைமில் வந்து பண்ணிகிட்ருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு. நவராத்திரி செலிப்ரேஷன் அங்கே மட்டும் இல்லை, நம்ம எங்கே மார்க்கெட் போனாலும் சரி, இல்லை எந்த பக்கம் போனாலும் அங்கே செலிப்ரேஷன்லாம் அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. அங்கே வந்து ஃபேமஸ் குல்ஃபி சென்டர் அப்படின்னு ஒன்று இருந்தது. அங்கே போயிட்டு டிஃப்ரெண்ட் வெரைட்டியான குல்ஃபியெல்லாம் இருந்தது. அது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. நம்ம அங்கே போய் சாப்பிட்டுட்டு பக்கத்துலேயே வந்து கோபால் மந்திர் அப்படின்ட்டு இருந்தது. அந்த கோபால் மந்திருக்கும் நம்ம விசிட் பண்ணியிருந்தோம். ஸோ நியர்பையில் என்னென்ன பிளேசஸ்லாம் இருக்குது பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஒவ்வொரு பிளேஸாக வந்து போயிட்டு கவர் பண்ணிட்டோம். இந்த கோபால் மந்திர் வந்து எப்படி இந்த கோயில் தல வரலாறுங்கிறத அங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு அங்கே பக்கத்துலேயே ராம்கட் அப்படின்னு இருக்குது. இங்கே ஷிப்ரா அப்படிங்கிற ஒரு ரிவர் இருக்குது. அந்த ரிவர் பேஸில் தான் வந்து இந்த ராம்கட் அப்படிங்கிற இடம் வந்து இருக்குது. அது வந்து ரொம்ப அமைதியாக சின்ன சின்ன கோயில்கள் நிறைந்த இடமா இருக்குது. சூப்பராக இருந்துச்சு அதுவுமே வந்து.
அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து இஸ்கான் மந்திர் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த இஸ்கான்ங்கிறது நம்ம பெங்களூரு, பூனே இங்கெல்லாம் நிறைய பக்கமே இருந்துகிட்ருக்கு, யூபியில் கூட இருக்குது. ஸோ அந்த மாதிரி இஸ்கான் மந்திர் வந்து கிருஷ்ணன் ராதாவுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பிளேஸாக டெம்பிளாக வந்து கட்டி அங்கே பூஜையெல்லாம் வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. நம்ம போகிறப்பையும் வந்து அந்த பூஜை டைமுக்கு தான் போயிருந்தோம். ஆராதனைகள்லாம் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக நடந்துகிட்டு இருந்தது. அங்கே உள்ள ஓவியங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் கோயில்கள் இருக்கிற மாதிரியே அழகாக சூப்பராக வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அப்புறம் எங்கே பார்த்தாலும் அந்த நவராத்திரி செலிப்ரேஷன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டு இருந்தது. அது அந்த ஒம்பது நாட்கள் வந்து அங்கே செலிப்ரேஷன் வந்து ரொம்ப சூப்பராக அங்கே இருக்கவங்களாம் ரொம்ப மகிழ்ச்சியோடு அந்த பக்தி அந்த நவராத்திரி வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை நம்ம ட்ராவல் பண்ணும்போது பார்க்குறக்கே வந்து அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்களாம் தான் நம்ம நண்பர்கள். அங்கே நம்ம கூட வந்து கோயிலுக்கு நம்ம கூட்டிகிட்டு போய் ஃபஸ்ட் டைம் அந்த பிளேஸ்லாம் வந்து நமக்கு காமிச்சாங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து நம்ம ஒரு சிறப்பான நன்றியை வந்து தெரிவிச்சுக்கலாம். ரொம்ப ஸ்வீட் பர்சன்ஸ் எல்லாருமே. அவ்வளோ டேக் கேர் வந்து நல்லா பண்ணிக்கிட்டாங்க. அவங்க பழகுறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு இனிமையானவங்களாக இருந்தாங்க. நாம் வந்து பேச ஆரம்பித்தோம் அப்படின்னா வந்து அவங்களும் நல்லா வந்து பேசுகிறாங்க. நம்ம இங்கே உட்காந்துட்டு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த வடக்கனுங்க அந்த மாதிரி அப்படிலாம் அந்த மாதிரிலாம் நம்ம அங்கே போய் அவங்களோட பழகுனா தான் வந்து அவங்க எவ்வளோ இனிமையானவங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ எப்படி நம்ம இங்கே அவங்க நம்ம ஊருக்கு வந்தால் நம்ம எப்படி அவங்கள நல்லபடியாக ட்ரீட் பண்ணுறோம், ஸோ அதே மாதிரி தான் அவங்களும் நம்மளை ட்ரீட் பண்ணுறாங்க. அதெல்லாம் ரொம்ப ஒரு நல்ல கிரேட் ஃபீலிங்காக இருந்துச்சு. அங்கே எடுத்த ஒரு ஸ்வீட் மெமரிஸ் பிக்சர்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். மகாகாலேஸ்வர் வந்து நம்ம உள்ளே வீடியோ எடுக்க முடியல பூஜை டைமில் வந்து, ஸோ அதனால் ஒரு பிக்சர் வந்து லாஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதையும் பாருங்கள். மத்திய பிரதேஷ் போகிறீங்க அப்படின்னா, உஜ்ஜைன் பக்கம் போகிறீங்க அப்படின்னா இந்த கோயிலை மறக்காமல் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். இதுக்கப்புறம் ஓம்காலேஸ்வர் கோயில் இருக்குது. அங்கே போகிறதுக்கு நமக்கு டைம் செட் ஆகாதனால நம்ம அங்கே போக முடியல. அங்கே இருக்க பானிபூரி தானே ஃபேமஸ்ஸு. அப்புறம் இந்த போகான்னு சொல்லிவிட்டு அங்கே ஃபுட்டு வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுவும் வந்து ஸ்நாக்ஸாகவும் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் சாப்பிட்டு எக்ஸ்பீரியன்ஸு. நம்ம ஊர் ஃபுட்டு வந்து கம்மியாக தான் கிடைக்கும். அங்கே கிடைக்கிற ஃபுட்டு நல்லா ஓரளவுக்கு நம்மளால் சாப்பிட முடிஞ்சுது. இருந்தாலும் நம்ம நல்லபடியாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். நீங்கள் அங்கே போனீங்கன்னா இந்த ஊரை மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். இவர் தான் மகாகாலேஸ்வர், முக வடிவில் தரிசனம் தருகிறார் சிவன். மீண்டும் இதே மாதிரி ஒரு அற்புதமான ட்ரிப் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, thank you, bye bye.